அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. இந்தியா பாகிஸ்தானுடைய ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை தணிந்ததுக்கப்புறம் மறுபடியும் பதற்றம் வந்துவிடுமோ அப்படின்ற ஒரே ஒரு ட்விட்டு. நம்ம இந்தியாவுடைய ஏர்ஃபோர்ஸ் வந்து மறுபடியும் இந்த ஆப்ரேஷன் ஸ்டில் கோயிங் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி நம்ம நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கிறது. ஒரு டீட்டெயிலான ஒரு முழுமையான ஒரு தொகுப்பு. எல்லாருடைய அரசியல் கணக்குகளையும் வந்து சுக்குநூறு ஆக்கியிருக்கிறார் ட்ரம்ப் அவர்கள். ஓடி வந்து ஒரே ஒரு ஒத்த ட்விட்டு. நேற்று வரைக்கும் வேண்டாம் வேண்டான்றவங்க ஐயோ ஏன் நிறுத்திட்டாங்கன்றாங்க, ஐயோ வேணும் வேணுன்றவங்க வந்து ஐயோ ஏன் நிறுத்திட்டாங்க, இது மாதிரி மாறி மாறி ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்கிறாங்க. இது இல்லாமல் அவருடைய பார்வையில் இந்தியா என்ன நினச்சிருக்கிறார் அப்படின்றது ஒரு நான் எப்பவுமே அமெரிக்காவை நம்ப மாட்டேன்றது நான் ஆதி முதல் அந்த மாதிரி நம்ம அந்த காலத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கிறோம். இடையில் அவங்களுடைய உள் கணக்குகள் என்ன இருக்கும்? பாகிஸ்தானில் இன்னுமே கொண்டாட்டங்கள் தீர்ந்து முடியல. அங்கே எந்த கடையிலையும் கேக் இல்லைன்றாங்க. அவங்க நியூ இயர் கூட இந்த அளவுக்கு கொண்டாட்டம் இல்லை, நாங்கள் வெற்றி பெற்றுட்டோன்றாங்க. இந்த பக்கம் இந்தியா தரப்பில் மண்டியிட்டது பாகிஸ்தான், மண்டியிட்டு கதறியது பாகிஸ்தான், சிதறி ஓடியதுன்ற மாதிரி இந்த பக்கம் என்ன சொல்லிட்டு தான் இருக்காங்க. நிஜமாவே யாருக்கு யார் மண்டியிட்டாங்க, யாருக்கு யார் வெற்றி பெற்றது, இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கணக்குகள் என்ன, எல்லாத்தையும் ஒரு தெளிவான விளக்கங்களோட ஒரு காமன் சிட்டிசனாக வாங்க. ஏன்னா நம்மளுக்கு எல்லாமே ஒன்று தான், நம்ம பார்க்க போகிறது இந்திய இராணுவத்தை. ஸோ அதனால் நம்ம சம்பவம் பெருசாக பண்ண போகிறோம். வீடியோக்குள்ள பார்த்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நேற்றைய பரபரப்பு போர் நிறுத்த ஒப்பந்தம் வந்து அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் உங்கள் அத்துமீறி மறுபடியும் ஒரு 10:30 வரைக்குமே தாக்கல் நடத்தினாங்க. அதுக்கப்புறம் இந்தியா கடுமையான எச்சரிக்கைகள் கொடுத்து எங்கள் இராணுவத்துக்கு தனி அதிகாரம் கொடுக்க போகிறோன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நிகழ்வெல்லாம் நடந்தது அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்பு இப்போ தற்போதைய கிடைத்த தகவல் என்னென்னா, அவசர அவசரமாக மறுபடியும் அமைச்சரவை கூட்டம் இல்லை, 3 முக்கிய தளபதிகளுடன் மோடி அவர்களும் அஜித் தோவல் அவர்களும் வந்து மிகப்பெரிய ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இந்த முடிவெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் நம்ம இந்தியாவுடைய ஏர்ஃபோர்ஸினுடைய ட்விட்டை பாருங்கள். ட்விட்டில் ஒரே ஒரு வரியை மட்டும் மென்ஷன் பண்ண விரும்புகிறேன். Since the operation are still going, தயாராக இருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ மறுபடியும் சம்திங் இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம ஏன், இதுக்கான காரணங்கள் என்ன, இதுக்கான தேவைகள் என்ன அப்படின்றத பார்க்க போகிறதுக்கு முன்பு எல்லாருடைய அரசியல் கணக்குகள் ஒவ்வொருத்தருடைய பார்வையில் ஒவ்வொரு மாதிரி இருந்தது. இந்த பக்கமும் சரி அந்த பக்கமும் சரி நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க நீங்கள். ஆனால் ஒரே ஒரு ஒத்த ட்விட்டுங்க, மனுஷன் வந்து திடீர்னு வந்து போட்டார் ட்ரம்ப்பு. நம்ம பார்த்த வரைக்குமே எல்லா உலக தலைவருமே இந்த வகையில் செல்ஃபிஷ் தாங்க. 100% வந்து செல்ஃபிஷ் அப்படின்னு சொல்ல முடியும். பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் அவர்களை தொடங்கி எல்லாத்தையும் உலகத்தில் நான் தான் பெரிய ஆள், என்னை கூப்பிடணும், என்னை வந்து பிரதிநிதித்துவப்படுத்தணும் அப்படின்ற எண்ணத்தில் எல்லாரும் இருக்காங்கன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இதே ட்ரம்ப் அவர்கள் நீங்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டீங்க, ஆனால் என்ன பண்ணியிருக்கணும்னா இங்கே இந்தியாவோ பாகிஸ்தானோ முறைப்படி அறிவிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் எதுக்காக அறிவிச்சிங்க அப்படின்னா, நான் உலகத்தில் நான் ஒரு பெரிய ஆள், நான் ஒரு நாட்டாம, எங்கே சண்டை நடந்தாலும் உள்ளே போய் நான் தீர்ப்பு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்ல வராரா அப்படின்ற ஆங்கிளில் நான் பார்க்குறேன். இங்கே 2 நாள் அடிச்சுக்கிறாங்க.
இரண்டு நாடு பேச்சுவார்த்தை தீர்வு வரும்போது என்ன ஆகும், அவங்க வந்து செய்தியாளர்களை சந்தித்து அறிவிப்பு கொடுத்தாங்கன்னா அது வந்து ஒரு பெட்டர் ரிசல்ட். ஒரு நாடு தடுக்க வர நாடு அமைதியாக நின்று அதுக்கப்புறம் நீங்கள் கிரெடிட்டை கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் திடீர்னு நீங்கள் பாட்டுக்கு ஒரு அஞ்சரைக்கு ட்வீட்டை போட்டு அதுக்கப்புறம் இந்தியா வந்து செய்தியாளர்களை சந்திக்கிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பாகிஸ்தான் போய் செய்தியாளர்களை சந்திக்கிறதா இருக்கட்டும், இதை நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, மற்றவங்களுக்கு எப்படியோ மற்றவங்க என்ன மாதிரினாலும் உருட்டிக்கலாம், அவங்க எப்படினாலும் யார் பணிந்தது இந்த பக்கம் அடி பணிந்ததுன்னு என்னன்னாலும் பண்ணிக்கலாம். பட் என்னுடைய பார்வையில் கொஞ்சம் ஓவராக தான் தான் நாட்டாமன்றதை புரிய வச்சிருக்காரு. அது இல்லாமல் அவருடைய எக்ஸலத்தில் இந்த ஒரு பதிவை பாருங்க. As a long night I talk mediate by United State. நாங்கள் தொடர்ந்து பல இரவுகள் பேசிகிட்டு இருந்தோம். அதனால் இந்த ஒரு வார்த்தையை ஃபுல்லாக இமீடியட் சீஸ் ஃபயர் கொண்டு வரோம். Congratulation to both country on using common sense. இரண்டு நாடுகளும் வந்து தன்னோட காமன் சென்ஸை பயன்படுத்திட்டாங்க. அண்ட் கிரேட் இன்டெலிஜென்ட். காமன் சென்ஸ்னா என்னன்றது எனக்கு என்னுடைய அறிவுக்கு ஒரு வேளை பத்தலையா என்னன்னு தெரியல. இரண்டு தலைவர்களையும் ஒரே இடத்துல நிற்க வச்சு ஒரே வார்த்தையை பிரயோகிச்சிருக்கிறார் அப்படின்றத ஒன்று. இந்த வகையில் எனக்கு நம்ம வழக்கமாக எப்போவுமே அமெரிக்கா அந்த பார்வையில் பார்த்தோன்றதுல நம்ம வெற்றி பெற்றுட்டோம் இல்லையா? இதில் நிறைய உள்ளர்த்தங்கள் இருக்குங்க. நம்ம ஃபைனலாக நம்ம பேச போகிறோம். நம்ம இன்னொரு மிக முக்கியம் என்னென்னா, இப்போ பிஜேபி சார்பிலே என்ன சொன்னாங்கன்னா, பயங்கரமாக இனி பாகிஸ்தான் பந்துக்குள்ளே போயிடுவாங்க, ட்ரம்ப் யார் தலையிடறதுக்கு, அவர் எங்கள் பவர்ஃபுல் மோடி இருக்கிற வரைக்கும் அவரால் வந்து தலையிடவே முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அமர் பிரசாத் அவர் ரெட்டி அவர்களோட ட்வீட்டெல்லாம் பார்த்தா அப்படிதான் இருந்தது. கடைசியில் இன்னைக்கு அவங்க என்ன பதில் சொல்ல போறாங்கன்னு தெரியல. சரி, ஆப்போசிட் தரப்புல என்ன சொன்னாங்கன்னா, இந்த போர் வந்து எதுக்கு, இரு நாடுகள் போர் வந்து அமைதி பேச்சுவார்த்தை நடத்தணும், பாகிஸ்தானுக்கு ஆதரவாக சீனா இறங்கினால் உலக போராக மாறும், அப்பாவி மக்கள் வந்து உயிரிழப்பாங்க, இது வந்து இந்த போர் தேவையா, நிறுத்தணும் நிறுத்தணும்னு சொன்ன குரூப்ஸ் எல்லாம் அப்படியே ஓடி வந்து மறு ட்வீட்டு போறாங்க. எனக்கு இந்த எக்ஸாம் இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள் இருந்தது. இந்த உண்மை கசக்கும் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிளத்தை மட்டும் நான் பார்த்தேன். நான் இப்போ என்ன போட்டிருக்காங்கன்னா, நீங்கள் பாகிஸ்தான் மீது படையெடுத்தால் எங்களின் 7th generation விமானப்படைகள் தாக்கும்னு சொன்னீங்க. 7th generation என்ன, 8th generation எதிர்கொள்ள நாங்கள் தயார்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்க 56 இன்ச்சுங்க. இதே இந்திரா காந்தியா இருந்தால் அமைதி ஒப்பந்தம் ஏற்படுத்தியிருப்பாங்களா, மூன்றாம் நாடு வந்து தலையிட்டு இதை நிறுத்தியிருப்பாங்களா அப்படின்னு இப்போ இப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன சொன்னாங்கன்னா, பீகார் எலெக்ஷன்னாங்க, இது மிகப்பெரிய உளவுத்துறை தோல்வி அப்படின்னாங்க. அப்புறம் இடையில 10 நாள் 12 நாள் ஆனவுடனே யூடியூபர்ஸ் தான் சண்டை போடுறாங்க, மோடி பயந்துட்டாரு பாகிஸ்தானை பார்த்துன்னு சொன்னாங்க. இந்நேரம் பாகிஸ்தானை அட்டாக் பண்ணியிருக்கணும், ஓடிட்டுப்பா அப்படின்னாங்க. அப்புறம் இதெல்லாம் வீடியோ கேமிங் தான், ரஃபேல் கேம்லாம் சும்மா எலும்பு சம்பளம் மாட்டிகிட்டு இருக்கோம் நாங்கள். அப்புறம் இதெல்லாம் எதுக்குமே தீர்வாகாது, நம்ம வந்து இந்த போர் வந்து எதுக்கு தேவை, அப்புறம் நம்ம தான் தேவையில்லாமல் வரி கட்டணும், 700 ரூபாய் 800 ரூபாய் வரி கட்டணும் அப்படின்னு சொன்னாங்க. இடையில மோடி வந்து அமெரிக்காவை மிரட்டிட்டாரு, மோடி பயந்துட்டாரு அப்படின்னு இந்த குரூப்ஸ் ஒரு பக்கம். எந்த அரசியல் தலைவர்களுமே உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இதை எப்படி அரசியலாக்கலாம்ன்ற பார்வையில் பார்க்குறாங்க. நான் இந்த தரப்பையும் சொல்கிறேன், இந்த தரப்பையும் சொல்கிறேன். இரண்டு தரப்பில் இருக்கக்கூடிய தீர்வையும் பார்க்கும்போது நம்ம அவளுக்கு தான் தெரியுது. தாக்கனா இந்த பக்கம் வேணான்னுவாங்க, நிறுத்திட்டா இந்த பக்கம் இப்படி ஓடி வருவாங்க. சரி, நீங்கள் பயந்துட்டாரு மோடி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இன்னைக்கு தாக்குதல் ஆரம்பிச்சா அப்போ இந்த குரூப்ஸ் என்ன சொல்லுவாங்க? ஐயோ அப்படின்னு சொல்லுவாங்களா, இல்லை மறுபடியும் இப்போ என்ன சொல்ல வருவாங்கன்னு தெரியல. அது எல்லாத்துக்கான பதில்கள் நம்ம இதெல்லாம் அந்த அரசியல் பார்வையை தள்ளி வச்சுட்டு ஒரு காமன் மேனா நம்ம இந்தியாவா நம்ம என்ன சாதிச்சிருக்கோம் அப்படின்ற நிறைய விஷயங்களை பார்க்கணும். நம்ம போர் நிறுத்தத்துக்கு அப்புறம் நம்ம மதிப்பு மிக்க 2 வீரர்கள் நம்ம இழந்திருக்கிறோம். முதல் வீரர் இமாச்சல பிரதேசத்தை சேர்ந்த சுரேந்திர சிங் மோகா அவர்கள் விமான நிலையத்தில் ஒரு ட்ரோன் தாக்குதலில் இறந்திருக்கிறார். இரண்டாவது வீரர் பாதுகாப்பு படை வீரர் முகமது இம்தியாஸ் அவர்கள் வந்து உயிரிழந்திருக்கிறார். இது இல்லாமல் 7 வீரர்கள் வந்து காயமடைஞ்சிருக்காங்க. அப்போ அதை தாண்டி தாக்கல் நடத்தும் இந்தியா இந்த இடத்துல பொறுமையாக இருந்திருக்கிறது, எச்சரிக்கை கொடுத்திருக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? சரி, நிஜமாவே பாகிஸ்தான் நம்ம கிட்ட வந்து கெஞ்சிருக்காங்களா? முக்காவாசி ஊடகங்கள் அப்படி தான் போடுறாங்க. பணிந்தது பாகிஸ்தான், அடி பணிந்தது வந்து காதில் விட்டு கெஞ்சி கதறி அழுந்தா ஆறாக ஓடி அந்த ஆறில் போய் கலந்து அந்த தண்ணியை தான் விவசாயம் பண்ணுறாங்கன்ற அளவுக்குலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்களோட ஷெபாக் ஷெரீப் அவரோட பேட்டி அந்த மாதிரி தெரியல. பாகிஸ்தான் இராணுவம் தனது நாட்டையும் தனது வளங்களையும் பாதுகாத்தது, எதிரிக்கு அதே முறையில் ஆனால் சிறந்த முறையில் பதிலடி முடிவு செய்துள்ளோம். பேச்சுவார்த்தை மேசையில் அமர வேண்டும் என்பதற்காக எதிரியை தெளிவுபடுத்தினோம். எதிரிகளின் விமானம் மற்றும் இராணுவ தளங்களை நாங்கள் முற்றிலுமாக அழித்து ரஃபேல் விமானங்களை சுட்டு வீழ்த்தினோம். நாங்கள் இந்த போரை வென்றோம், கொண்டாடுங்களே, பட்டாச வெடிங்களே அப்படின்னு இருக்காங்க. உடனே அந்த தீவிரவாத குரூப்ஸ் ஒரு பக்கம் கிளம்பிட்டாங்க அந்த வெற்றியை கொண்டாடுறதுக்கு. ஒரு பக்கம் பட்டாசு வெடிக்கிறாங்க, இந்த பக்கம் வந்து பயங்கரமாக காமன் மேன் கூட நிறைய துப்பாக்கி இருக்குன்றது கண்கூடாவே தெரியுதாங்க. இந்த ஊர்வலத்தை எல்லாம் பார்க்கும்போது சீக்கிரம் சரி இந்தியா வந்து ரொம்ப சீக்கிரம் நம்ம பாகிஸ்தான்கிட்ட தீர்வு எட்டிடும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். நான் அதை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிட்டாலும் சரி, ரொம்ப சீக்கிரம் நம்மளுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை தீர்ந்துரும் அப்படின்னு நினச்சேன். சரி, இவங்க மட்டும்தான் பொய் சொல்கிறாங்களா அப்படின்னா அவங்களோட இன்ஃபர்மேஷன் மினிஸ்டர் வந்து அவர் சமூக வலைத்தளங்களே ஜெயிச்சிட்டாரு. ஏன்னா நம்ம ரஃபேல் விமானத்தை சுட்டதுலேருந்து, நம்ம விமானிகளை கைது பண்ணதுலேருந்து, நம்ம வீரர்களை கைது பண்ணதுலேருந்து பெரிய அளவுக்கு நம்மளுடைய விமான நிலையங்களை சேதப்படுத்தினது, நம்மளோட இராணுவ குடோன்களை அழித்தது, இந்த மாதிரி பயங்கரமான பொய் இன்ஃபர்மேஷனை கொடுத்து அவங்க அதில் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இரண்டாவது. மூன்றாவது, இவங்களுக்கு டஃப் கொடுத்தது அல்ஜசீரா. அல்ஜசீரானுடைய கரஸ்பாண்டன்ட்டு அங்கே காஷ்மீரில் போய் பேட்டி கொடுக்குறாரு, முக்கிய நபர். அவர் என்ன சொல்றாருன்னா, இவங்க முக்கியமான விமான நிலையத்தை சூட் பண்ணி அதில் இருக்கக்கூடிய ஃபீமேலுடைய பைலட் ஒருத்தர், ஃபீமேல் பைலட்டை நாங்கள் பிடிச்சி வச்சிருக்காங்க பாகிஸ்தானு, எங்களுக்கு ஆதாரம் இருக்கிறதுன்னு யார் சொல்கிறாங்க? அல்ஜசீரா அவங்களோட சேர்ந்து ஆமாசாமின்னு தலையாட்டுறாங்க. இன்னைக்கு அவங்களால ஏதாவது ஒரு ப்ரூஃப் வெளியிட முடியுமா? ஆதாரங்களை கொடுக்க முடியுமா? பொய்களால் மட்டுமே கட்டவிழ்த்தப்பட்டு, பொய்கள் மட்டுமே பேசி, பொய்கள் மட்டுமே விதைத்து, அதை முழுமையாக நம்ப வைத்து அதற்கென்று கைத்தட்டுகின்ற ஒரு கூட்டம், மிகப்பெரிய ஒரு கூட்டம். ஆக்சுவலாக நம்ம வந்து இம்பேக்டை ஏற்படுத்தணுமா, நம்ம இராணுவம் வந்து பெரிய ஒரு தாக்கல் ஏற்படுத்தணும் அப்படின்னா நம்ம அமைதி ஒப்பந்தம் ஏற்படுத்த போகிறோம்னு தெரிஞ்சு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அடித்தோம் வர அடி, ஒரு 2 மணி நேரத்தில் சரியான அடி. 8 விமான நிலையங்கள் பெரிய அளவுக்கான சேதத்தை ஏற்படுத்தியிருக்கிறோம். ஒன்று வந்து ஷபாக் ஏர்போர்ட். ஷபாக் ஏர்போர்ட்டில் F-16 black வந்து பிளாக் 52ல் நிறுத்தி வச்சுருந்தாங்க. அந்த பிளாக் 52 பெரிய அளவுக்கு சேதம் ஏற்படுத்தியிருக்கோம். இரண்டாவது சரகோத்தாவு பக்கத்தில் கிரணா ஹில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிரணா ஹில் பக்கத்தில் தான் அவங்களுடைய அணு ஆயுத நிலையங்கள் இருக்கிறது. அந்த அணு ஆயுத நிலையங்கள்லேருந்து ஜஸ்ட் ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி நம்ம ஒரு தாக்கல் நடத்தியிருக்கோம். அதற்காக நான் உங்களுக்கு இம்பாக்ட் பாயிண்ட் அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான். இதை வந்து நம்ம பாகிஸ்தானை நேரடியாகவே மிரட்டியிருக்கோம். அடுத்து நம்ம அணுகுண்டு இடத்துல தான் தாக்கல் நடத்த போகிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பதிலுக்கு அவங்களும் ஒரு மிரட்டல் கொடுத்துருக்காங்க நான் சொல்கிறேன் நான். இது இல்லாமல் அவங்களுடைய ஏர்கிராஃப்ட் C-130வும் 278 இரண்டு வந்து அடுத்தடுத்து இழந்திருக்கிறாங்க. அது பெரிய இழப்பு. அவங்களுடைய நூர்ஹான் ஏர்போர்ஸ் வந்து ஏர்பேஸ் வந்து 3 இடத்துல 4 இடத்துல பெரிய அளவுக்கான ஸ்ட்ரைக், அதுவும் இழந்திருக்கிறாங்க. இது இல்லாமல் இன்னும் நம்ம நிறைய ஆதாரங்களை கொடுக்க முடியும். 8 விமான நிலையத்திலிருந்து 9 விமான நிலையங்கள் பெரிய சேதாரம், பொருளாதார ரீதியான பெரிய அடி அவங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். பாகிஸ்தானையும் உலக நாடுகளையும் வியந்து பார்த்த ஒரு விஷயம் வந்து நம்முடைய ஹரூப் கமிகஸ்ட்ரோன், இஸ்ரேல் இந்தியாவோட இணைந்து தயாரித்த இந்த ஹரூப் கமிகஸ்ட்ரோன் வந்து அவங்க வாழ்நாளில் மறக்க முடியாத அளவுக்கான ஒரு அடி வாங்கியிருக்கிறாங்க. இது இல்லாமல் சீனா என்ன பண்ணாங்கன்னா பெரிய அளவுக்கு ரேடார் சிஸ்டத்தை கொடுத்து உதவி பண்ணாங்க. சீனாவுடைய ரேடார் சிஸ்டம் JY-227A அப்படின்றதும் KLJ சீரியஸும் வந்து அவங்க நிறுத்தி வச்சுருந்தாங்க. அந்த ரேடார் சிஸ்டம் எதற்காகனா long range radar designed by early warning and stealth detection சொல்கிறாங்க. முன்கூட்டியே தகவல் கொடுக்கறது, எதிரிகளுடைய இலக்குகளை தாக்கல் நடக்கிறது முன்னாடியே கொடுத்து அழிப்பதற்காகவும், advanced anti stealth capabilities, wide cover ரேஞ்சுன்னு போட்டாங்க. பெருசாக பில்டப்லாம் கொடுத்தாங்க. ஒரு சின்ன விஷயத்தை கூட அவங்களால தடுக்க முடியல. காயிலாங்கடைக்கு போயிடுச்சு அது. சீனானுடைய ஆயுதங்கள் எதுக்குமே வேஸ்ட்டு, அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாதுன்னா என்னால் சீனாவே இப்போ பயந்துருப்பாங்க. சப்போஸ் அமெரிக்காவோ இப்போ தைவானுக்கெல்லாம் தைரியம் வந்துருச்சு, டே இவங்க வெறும் தேர்க்கடியில் வச்சிருக்கிற வாங்குற பொம்மையை வச்சுட்டு நம்மளை மிரட்டிட்டு இருக்கிறாங்க, இப்படி தள்ளி விட்டா போயிடும் அப்படின்னு ஒரு எண்ணத்தை உருவாக்க வச்சிட்டோம் ஒன்று. இன்னொன்று துருக்கிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அடி. சரி, நம்ம இன்னொரு ஆங்கிளில் பார்த்துடலாம். யார் யாரை மிரட்டினாங்க அப்படின்றதுக்கு எனக்கான பதில்கள் இன்னொன்று எனக்கு கிடைக்கல. ஏன்னா அமெரிக்கானுடைய துணை அதிபர் JD vans அவர்களுடைய ட்விட்டு மீதி எல்லாத்தையும் பார்க்கும்போது என்ன சொன்னார்னா, இந்தியாவுடைய prime minister to encourage the ceasefire after receiving alarming intelligent sources say. அந்த வார்த்தையை ரொம்ப இன்னொரு தடவை கூட பார்க்கலாம் நம்ம. அவங்களுக்கு தகவல் கிடைச்சிருக்கு, ஏதோ இன்டெலிஜென்ட்ல ஏதோ ஒரு சம்திங் அலாரம் அடிச்சிருக்கு, ஏதோ சம்திங் அதை நாங்கள் ஷேர் பண்ணோம் அப்படின்னு சொல்லுறாங்க. அப்போ அந்த இன்டெலிஜென்ட் அலாரம் அப்படின்றது பாகிஸ்தான் அணு ஆயுதத்தை கண்டிப்பாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்ற ஒரு அலாரமா, இல்லை நியூக்ளியர் வார் வந்துவிடும்ன்ற ஒரு பயமா, இல்லை பாகிஸ்தான் போயிட்டு அங்கே அமெரிக்கா கிட்ட சொல்லி நாங்கள் அணு ஆயுதத்தை கண்டிப்பாக போட்டுருவோம், எங்களுக்கு ஒரு கண் விழுந்தாலும் எதிர்க்கு இரண்டு, சாரி எங்களுக்கு 2 கண் விழுந்தாலும் எதிரிக்கு ஒரு கண் விழுந்துருன்ற இதில் நாங்கள் தயாராக இருக்கிறோம், நாங்கள் அணுகுண்டு போட்டே தீரோம்னு அவங்க அங்கே மிரட்டினாங்களா? இதுக்கான விடைகள் எனக்கு கிடைக்கல. இங்கே யாருக்கு யாரோ முட்டு கொடுக்கட்டும், யாருக்கு யாரோ அவங்க ஆதரவு அளிக்கட்டும். ஆனால் இந்த ஒரு இன்டெலிஜென்ஸ் சோர்ஸை ஷேர் பண்ணியிருக்காங்க இந்தியா கிட்ட. இந்த இன்டெலிஜென்ஸ் ஷேர் பண்ணதுக்கப்புறம் தான் இந்தியா அவசர அவசரமாக சரி ஓகே சீஸ்ஃபயரை உடனே அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு முடிவை இன்றைக்கி பெரும்பாலான ஊடகங்கள் அங்கே வெஸ்டர்ன் நாடுகள்லாம் வந்து எழுத ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வெதர் அவங்க பொய் சொல்கிறாங்க உண்மை சொல்கிறாங்க அதெல்லாம் வேற. ஆனால் அதில் இருக்கக்கூடிய உள்ளார்ந்த கருத்துக்கள் ஒரு சில விஷயங்கள் நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்போ நிஜமாவே பாகிஸ்தான் மண்டியிட்டதா, நிஜமாவே பாகிஸ்தான் வந்து சரண்டர் ஆச்சா அப்படின்னா நம்ம இங்கே சொல்லிக்கலாம். ஆனால் அங்கே அப்படி இல்லை. ஒருவேளை பாகிஸ்தானே, இது சும்மா ஜோக்குக்கு சொல்கிறேன், பாகிஸ்தானே அங்கே அமெரிக்கா கட்டினாங்க எப்படியோ ஒன்று போர் நிறுத்தம் ஒத்துக்கிறோம், ஆனால் நான் பேசுறது மட்டும் கொஞ்சம் வீரமாக பேசிக்கிறேன், அது மட்டும் எங்களுக்கு அலோவ் பண்ணிவிடுங்க ப்ளீஸ் அப்படின்னு பேசிட்டு, ரைட்டு ஐயா பேசிட்டுமா, மைக்கு கொண்டு வா அப்படின்ட்டு இப்போ ரொம்ப வீராப்பா பேசியிருப்பாங்களா அப்படின்னு நம்ம இன்னொரு ஆங்கிளில் கூட பார்க்க வேண்டிய ஒரு தருணம். இன்னொரு கேள்வி கூட என் மனசுக்குள்ளே ஓடிட்டே தான் இருந்தது. இந்த 2 நாள் தாக்குதலில் பாகிஸ்தான் ஒரு பக்கம் பயத்தை ஏற்படுத்திட்டோம், இந்தியாவுடைய திறமையை வந்து காட்டிட்டோம், உலக அலங்கலை நீ ஃபுல்லாக ப்ரூவ் பண்ணிட்டோம். நாங்கள் ரஷ்யா ஒரு பக்கம் சிறந்த முறையில் போரிட்டு இருக்காங்க, இஸ்ரேல் வந்து எவ்வளோ வந்தாலும் அவங்களோட ஐரன் டோம் தடுத்துட்டு இருக்கு. அதையெல்லாம் தாண்டி நம்முடைய ஆகாஷ் தடுப்பு ஏவுகணைகளும் சரி S-400 பெரிய அளவுக்கு சாதிச்சிருக்கிறோம். ஒரே ஒரு சின்ன ட்ரோன் கூட உள்ளே வராமல் நம்ம அழிச்சிட்டோன்றதை ப்ரூவ் பண்ணியிருக்கோம். ஆனால் இதை நம்ம எதை உறுதிப்படுத்துவதற்காக, எதை நோக்கி இந்த தாக்கல் நிகழ்த்தப்பட்டது? தீவிரவாதம் வேறறுப்பதற்காகவும் தீவிரவாதி முகாம்கள் இல்லாமல் இருப்பதற்காகவும் அதை ஆதரிக்கின்ற நாடுகளை, அதை ஆதரிக்கின்ற இயக்கங்களை முழுமையாக அழிப்பதற்கான இந்த போர். இதற்காக முழுமையாக வெற்றி பெற்றதா அப்படின்னா அது சொல்ல வேண்டியவங்க சொல்லணும். ஆனால் என் மனசாட்சி என்ன சொல்லுதுன்னா இல்லைன்னு எனக்கு சொல்லுது. நீங்கள் மீதி வந்து மற்றதெல்லாம் இந்தியாவுடைய வெற்றியாக மீதி எல்லாமே ஓகே தான். ஆனால் நம்ம எந்த ஒரு திட்டத்திற்காக எந்த ஒரு நோக்கத்திற்காக இதை ஆரம்பித்தோமோ அதற்கான விடை கிடைத்ததா அப்படின்னா அந்த விடை கிடைக்கல. வேற என்னன்னாலும் சொல்லட்டும், ஆனால் கிடைக்கல. அதையும் மீறி மறுபடியும் மறுபடியும் நம்ம ஊடகங்கள் போலியான செய்திகளை பரப்பினாங்களான்னா பரப்பிட்டு தான் இருக்காங்க. நேற்று இரவு கூட என்ன சொன்னாங்கன்னா, திடீர்னு அந்த 1.5 மணி நேரம் தாக்குதல் அந்த முடிஞ்சதுக்கப்புறம் பாகிஸ்தான் வந்து இராணுவம் அவங்க அரசாங்கோட கட்டுப்பாட்டில் கேட்கல, மேபி வந்து இருக்கக்கூடிய முனீரை வந்து தூக்கிட்டாங்க, அடுத்து வேற ஒரு இராணுவ அதிகாரி வந்து இந்த தாக்கலை முன்னெடுக்கிறாங்கன்னு மறுபடியும் இந்த கதையை கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது பாகிஸ்தானில் கட்டுறாங்களோ இல்லையோ, பாகிஸ்தான் ஊடகத்துக்கே டஃப் கொடுக்குது நம்ம ஊடகம். அவங்க பிரைம் மினிஸ்டர் அவங்க ஒரு கேங்கே வந்து அவங்க எல்லாம் ஒரு 4-5 பேர் தான், இங்கே 80% இங்கெல்லாம் 90% பயங்கர டஃப் கொடுக்குறாங்க அவங்களுக்கு. அதுக்குள்ளேயே நைட்டே சொல்லிட்டாங்க, அவ்வளோதான் போர் நிறுத்த ஒப்பந்தம் வந்ததுக்கப்புறம் அவங்களுடைய இராணுவ ஜெனரல் கைதாக போகிறாரு, அப்படி இப்படி ஆச்சா போச்சான்னு சொல்லிட்டு அதெல்லாம் இன்னொரு அறிவிப்பு வேறு வந்தது.
சீனா வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவு கொடுத்துட்டாங்க, அதனால பாகிஸ்தான் தாக்கல் நடத்துகிறாங்க அப்படி இப்படின்னு சொன்ன உடனே திடீர்னு சீனா அலறி அடித்து ஓடி வந்து, ஐயோ நான் எங்கே சொன்னேன், இந்த போரை பொறுத்த வரைக்கும் அமைதியான முறையில் தீர்வு காணும்னு நான் நினைக்கிறேன். நான் எனக்கு அமெரிக்காவும் ஒன்று தான், பாகிஸ்தானும் சரி இந்தியாவும் ஒன்று தான், அங்கேயும் ஒன்று தான், நான்லாம் அப்படி சொல்லலையேன்னு வாங்கி அவர்கள் வந்து வாங்கி பல் எழிச்சிட்டு ஓடி வந்து சொல்கிறார் அவர். அதுக்குள்ளே எத்தனை செய்திகள், எத்தனை போலி செய்திகள், எத்தனை பரபரப்புகள். ஐயோ கொஞ்சம் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துங்க, வேகத்தை குறைங்க. மக்கள் உண்மையான கொண்டாட்டங்கள் எங்கே இருந்தது அப்படின்னா எல்லை பகுதியில் இருக்கிற மக்களோட உண்மையான கொண்டாட்டத்தை பார்க்க முடியுது. ஏன்னா அவங்க தான் எல்லை பல வீடுகளை இழந்து நிறைய மக்கள்களை இழந்திருக்காங்க, உடைமைகளை இழந்திருக்காங்க, உயிர்களை இழந்திருக்காங்க. 17 பேர் பக்கம் நம்ம இழந்திருக்கிறோம். அதையெல்லாம் தாண்டி நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு தோல்வி என்ன தெரியுங்களா? முந்தா நேத்து அவங்களுடைய இராணுவ ஜெனரலோட செய்தி தொடர்பாளரும் அவங்களோட விங் கமாண்டர்ஸ் எல்லாம் பேசுகிறாங்க, ஏர் மார்ஷல்லாம் உட்காந்து பேசுகிறாங்க. புல்வாமா தாக்குதல் வந்து எங்களுடைய டாக்டிக்கல் பிரில்லியன்ஸ்ன்னு நான் சொல்ல முடியும். அது வந்து one of the operation progress. இது அவங்களுடைய இராணுவத்தின் மீது வைக்கப்பட்ட எங்களுடைய பிரில்லியன் டாக்டிக்ஸ்ன்னு சொல்லிட்டு வெளிப்படையாகவே சர்வதேச ஊடகங்களை சொல்லியிருக்காங்கன்னா, தீவிரவாதத்தை ஆதரித்து வெளிப்படையாகவே ஒத்துக்கொள்ள நாடுகள் மீது நம்ம வேற என்ன சொல்ல முடியும்? நீங்க பாகிஸ்தானை தூக்கி பிடிச்சி ஓடி வரவங்களுக்கு கேட்கப்படுகிற கேள்வி அதுதாங்க, ஒரே ஒரு கேள்வி. அந்த அளவுக்கு தூக்கி பிடிச்சி ஓடி வராங்க, நாங்க தான் பண்ணோம்னு சொல்றாங்க. இன்னும் வேற என்ன வேணும் ப்ரூஃப் இந்தியாவுக்கு? இன்னும் நடவடிக்கைகள் எடுப்பதற்கு நமக்கு என்ன வேணும்? பார்க்கலாம். இனி பேச்சுவார்த்தையில் உடன்படுகிறார்களா, இல்லை பேச்சுவார்த்தையில் இங்க சுட்டுட்டு போன தீவிரவாதியை பிடிச்சி கொண்டு வந்து கொடுக்க போறாங்களா, இல்லை அந்த தீவிரவாதி முகாம்களை அழித்து இந்தியாவுடன் இணைந்து அழிக்க போகிறார்களா என்ற பல கேள்விகளுக்கு விடையளிக்க வேண்டியது மத்திய அரசாங்கம். அது கண்டிப்பாக காமன் மேனா எல்லாத்துக்கும் அவங்க பதில் சொல்லி தான் ஆகணும். ஆனால் மறுபடியும் அமெரிக்கா ஒரு ட்விட்டை போட்டாங்க பாரு. இந்த ட்விட்டு வந்து யாருக்கு எப்படியோ இல்லையோ எனக்குலாம் செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு எனக்கு இந்த ட்விட்டை பார்த்து. இங்கே பாருங்க, கடைசி வரி, நம்ம இது எதெல்லாம் கூட பார்க்கல. அவர் என்ன சொன்னார், மோதலை நிறுத்த வேண்டிய நேரம் இது என்பதை முழுமையாக அறிந்து செயல்படும் இந்தியா பாகிஸ்தான் தலைமையில குறித்து பெருமைப்படுகிறேன். இந்த வரலாற்று முடிவை எடுப்பதற்கு அமெரிக்கா உங்களுக்கு உதவ முடிந்ததில் எங்களுக்கு பெருமைப்படுகிறேன். இந்த இரண்டு பெரிய நாடுகளுடன் நான் வர்த்தகத்தை கணிசமாக ஆதரிக்க போகிறேன். அதாவது உங்களுக்கு நான் ட்ரேடு கொடுக்குறேன் அப்படின்னு ஆசை காட்டுறாராம். சரி ஓகே, அதை விட ரொம்ப முக்கியம், 1000 வருடங்கள் 1000 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்த அந்த காஷ்மீர் தொடர்பாக தீர்வை எட்ட முடியுமான்னு நான் பேசுறேன்றார். அப்ப இவர் யாருங்க வந்து காஷ்மீர் பிரச்சனை பேசுறதுக்கு? அப்ப இப்ப வந்து ஓடி வந்து பேசுறாருன்னா என்ன, காஷ்மீர் பாகிஸ்தானுக்கு ஆதரவா பேசுறாரா இல்ல பாகிஸ்தானுக்கு சொந்தம்னு சொல்ல வராரா? இதே அமெரிக்கா இதற்கு முன்பு ஓடி வந்து காஷ்மீர் வந்து பாகிஸ்தானுக்கு சொந்தம்னு சொன்னது. திடீர்னு இப்போ கொஞ்சம் அரசியல் மாற்றங்கள் வருது, இப்போ ஜியோ பாலிடிக்ஸ்ல இந்தியாவுடைய கை ஓங்கி இருக்கிறனால நம்ம பக்கம் வரலாம். ஆனா ஓடி வந்து இங்க மறுபடியும் இரண்டு தலைவர்களையும் ஒரே தட்டில் நீ பார்த்து ஒரே இடத்துல ஒரே மாதிரியான வார்த்தைகளை பிரயோகிச்சு நான் காஷ்மீர் பிரச்சனை உங்களுக்கு தீர்த்து கொடுக்குறேன் அப்படின்றதெல்லாம் என்ன விதமான வார்த்தை, உங்களுக்கு நான் ட்ரேட் ஆஃபர் கொடுக்குறேன்றதெல்லாம். அதுக்கு தான் உமர் அப்துல்லா வந்து என்ன கேட்டார்னா, மனுஷன் அப்படியே அப்செட் ஆகி இந்த போர் நிறுத்தத்தை நான் வரவேற்கிறேன், ஆனால் இது வந்து 2 நாளைக்கு 3 நாளைக்கு முன்பே நடந்திருந்தா நாங்கள் இழந்த உயிர்கள் வந்து போயிருக்காது, சேதம் எங்கே ஏற்பட்டிருக்காது, இது எதுக்குமே யூஸ் இல்லை அப்படின்ற ஒரு ஆதங்கத்தை வந்து அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். அந்த ஆதங்கத்தின் வெளிப்பாடாக நம்ம பார்க்க முடியுது. சரி, எனக்கு இன்னொரு விஷயம் இந்த இடத்துல பல கேள்விகளுக்கு பதில் சொல்கிற மாதிரி இருந்தது. அவசியம் ஒரு அரசாங்கத்தோட பார்வையில் ஒரு போர் என்பது ஒரு நாடு 5 வருஷத்துக்கு பின்னாடி கொண்டு போயிடும். ஒரு அரசாங்கம் நீடித்து நிலைத்து நிற்கணும் அப்படின்னா அந்த போரையும் தாண்டி பல உயிர்கள் இழப்பதையும் தாண்டி அந்த மக்களுக்கு நல்ல ஒரு தூய காற்று, நிறைந்த வருமானம், ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்க வேண்டியது ஒரு அரசாங்கத்தோட கடமை. இப்போ போர் நடத்தும் போது இந்த இடத்துல இன்பேலன்ஸ் ஆகிடும். ஏற்கனவே எங்கள் பெரிய சுச்சுவேஷன் இருக்கும்போது பொருளாதார ரீதியாக வலுப்படுத்துவதே ஒரு அரசாங்கத்தோட சிறந்த சிந்தனை. அந்த சிந்தனையை ஈடுபடுத்துவதற்காக கூட இந்த போரை இப்படி கொண்டு வந்திருக்கலான்ற ஆங்கிளில் பார்க்குறேன். நாளைக்கு நீங்கள் அந்த பொசிஷனில் உட்காந்தாலும் நான் அந்த பொசிஷனில் உட்காந்தாலும் பொருளாதாரமாக போரா, மக்களுடைய வாழ்வாதாரமாக போரா அப்படின்னு வரும்போது இதை சூஸ் பண்ணியிருக்கணும். ஆனால் அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பேசாமல் இருந்திருக்கணும். நிறைய வீரவாசனத்தெல்லாம் கொஞ்சம் குறைச்சி நார்மலாக பேசினாங்கன்னா பரவாயில்ல. அதாவது மத்திய அரசு பேசுதோ இல்லையோங்க, அதை சார்ந்த கட்சி நபர்கள் வந்து அதிகமாக பேசி மக்களை வெறியேற்றி அடடே பாகிஸ்தான் தரைமட்டமாகாத, குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள்லாம் வந்து நிறைய அங்கே போயிட்டு பாகிஸ்தானே பாதி பிடிச்சிட்டாங்க. அப்புறம் ட்ரம்ப் அவர்கள் ட்வீட் போட்டதுக்கப்புறம் தான் அங்கேருந்து எல்லாம் கிளம்பி வந்தாங்க. ஐயோ வேணாம் வேணாம் போதும் போதும், பாகிஸ்தானை பிடிச்சது போதும், கிளம்பி வாங்கன்ற அளவுக்கு இருந்தது. சரி, ஃபைனலாக வீடியோ நிறைவு பகுதி. நிறைவு பகுதியில் பிரம்மோஸ் ஏவுகணையோட உற்பத்தி உத்தரப்பிரதேசத்தில் நம்ம இன்றைக்கி ஒரு உற்பத்தி ஆலையை தொடங்க போகிறோம். 300 கோடி மதிப்பிலான பிரம்மோஸ் ஏவுகணையை வந்து வருஷத்துக்கு 80லேருந்து 100 இலக்கு வைக்கணும். பெரிய பெரிய ஒரு பிக் அச்சீவ்மெண்ட்டுங்க. நம்ம பிரம்மோஸ் ஏவுகணையினுடைய அஸ்திவாரத்தை பயன்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை, லைவ் டெஸ்டிங் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, உலகுக்கு உணர்த்த வேண்டிய ஒரு சூழ்நிலை மிஸ் பண்ணிட்டோம். மீதி எல்லாமே பயன்படுத்தணும். இன்னும் ஒரு சில ஊடகங்கள் இல்லை இல்லை முதல் நாள் பயன்படுத்தியதே பிரம்மோஸ் ஏவுகணை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு இன்னும் டீட்டெயிலான கன்ஃபர்மேஷன் வரல, வந்தது அப்படின்னா சொல்கிறேன் நான் உங்ககிட்ட. இது குறுக்க அந்த கௌசிக் வந்த அந்த மாதிரி சவுதி அரேபியா ஓடி வந்து நான் பேச்சுவார்த்தை நடத்துகிறேன்லாம் வந்தாங்க. பட் சவுதி அரேபியாவுக்கு முன்பு இவங்க நல்ல பேர் வாங்கிடுவாங்களோன்ற அடிப்படையில் கூட ட்ரம்ப் ஓடி வந்து நான் தான் உலகத் தலைவன்னு அதுக்குள்ளே ட்விட்டை போட்டுட்டாங்க. இன்னொரு கேள்வி இருந்தது, வங்கதேசத்தில் இந்த ஷேக் ஹசீனாவும் சரி, முகமது யூனஸ் அரசாங்கம் சரி, யூனஸ் அரசாங்கம் ஷேக் ஹசீனாவோட கட்சியை வந்து டோட்டலாக அவாமி லீக் கட்சியை தடை விதிக்கிறாங்க. இவரை பற்றி ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காங்க, நாட்டை விட்டு ஓட போகிறான்னு சொல்லிட்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னாங்க. ஆனால் இன்னும் நடந்த பாடு இல்லை. இன்னும் நம்ம இந்தியாவுக்கு டஃப் கொடுத்துட்டு தான் யூனஸ் அரசாங்கம். நான் அடித்த அடியில் பொறி கலங்கி போய் ஒரு மூலையில் உட்காந்துருக்கிறார் அப்படின்றது நிதர்சனமான உண்மையும் கூட. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.